The beast is here to celebrate the moment. The beast is here to master the game. The beast is here to take all over.
ஓயாதே ரதம் is a beast அந்த கத்தி இந்த கேம் யுகம். பிகில் அடிப்போம் தெறி வெறி வெடிக்கட்டும். தலை நிமிர்ந்தால் தளபதி குரல் ஓங்கட்டும். Master Blaster. ஓயாதே ரதம் is a beast அந்த கத்தி இந்த கேம் யுகம். பிகில் அடிப்போம் தெறி வெறி வெடிக்கட்டும். தலை நிமிர்ந்தால் தளபதி குரல் ஓங்கட்டும்.
இது ஒரு பாடசாலையோட மைதானம். பாடசாலை மைதானம் என்பது அதுக்கு தனித்துவம் இருக்கிறது. பாடசாலை பிள்ளைகள் தான் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அறிவோம். சர்வதேச அளவிலான ஒரு விளையாட்டு மைதானமாக உருவாக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கல்லடி பாலத்துக்கு இங்கால எல்லாமே குட்டி குட்டி மைதானங்களும் பாடசாலை மைதானங்களும் தான் பயன்படுத்தி கொண்டு வரோம். ஒரு பொது விளையாட்டு மைதானம் எங்களுடைய இளைஞர் யுவதிகளோட பெருக்கத்துக்கும் அவருடைய திறனை விருத்தி செய்யக்கூடிய அளவிலே நாங்கள் இன்னும் செய்து கொடுக்கல என்கிற கவலை இருக்குது. எல்லா துறைகளுக்கும் அந்த பிரச்சனை அமைந்திருக்கிற காரணமாக நிச்சயமாக நாங்கள் இதை செய்யணும். அது மாத்திரமில்லை, பாடசாலை பிள்ளைகளுக்காக மாத்திரமும் புளியந்தீவுக்குள்ள ஊழியர்கள் செய்ய வேண்டிய ஒரு மைதானத்தை புனரமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல மண்ணுடைய மக்கள் இந்த மண்ணை நேசித்து அரசு ரீதியான பணத்தை தருகிற பொழுது அந்த ஆற்றல் அதை கொண்டு பேரும் பேசி பல விடயங்களை மற்றவர்கள் சாதிக்க வேண்டும் நம்புகிறேன். சில நேரம் நாங்கள் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிதி ஒன்றை எதிர்பார்க்கிறோம். அந்த நிதி கிடைத்தால் நான் நம்புகிறேன் நாங்கள் ஆரம்பித்து முடிக்காமல் இருக்கிற வேலைகளை முடித்து கொடுக்க இயலும் என்று நம்புகிறேன். ஆக நாங்கள் இந்த முயற்சி எடுப்போம். அதே போன்று இந்த பாடசாலையை பற்றி தலைவர் சொன்னார். பணிகள் உட்கட்டுமான பணிகள் இடம்பெறுகிறது, வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் பாடசாலைக்கு உட்கட்டுமான பணிகள் தேவை, ஆனால் அதனோடு கல்வி அபிவிருத்தி தேவை. நான் ஏழை ஆரம்பித்து வைத்தோம் என்பது முக்கியமல்ல, ஏழை யூனிவர்சிட்டிக்கு பிள்ளை அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்குமா என்பதுதான் முக்கியம். அதுக்கான முயற்சிகள் எடுங்கள். நான் முடிந்தவரை பிரதிக்கல்வி பணிப்பாளர் திட்டமிடலுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். முடியுமான வரைக்கும் உதவி செய்து இதை ஒரு பாடசாலையை தரம் உயர்த்துவது மாத்திரமல்ல, தரம் உயர்த்துவதுடைய பெருமையை காட்ட வேண்டும் என்று நிச்சயமாக அதிபரும் இருக்கிறார். நிச்சயமாக அதை செய்து கொடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் தரம் உயர்த்தி விட்டோம் என்பதற்காக அடுத்த கட்டத்தை பார்க்க முடியாமல் இருக்க முடியாது. அதில் முக்கியமாக பெரிய கவலை நகரப்புற மாநகரம் என்று சொல்றோம். மாநகரத்தில் இருக்கிற சக்தி வித்தியார்த்திகள் கூட மாணவர்களுக்கு இருந்து அமர்ந்து எழுத பாடசாலை உபகரணங்கள் கதிரை மேசை இல்லாத என்பது நாட்டுடைய மிக மோசமான சூழலை தான் அடுத்து எம்பி நிற்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறோம். நிச்சயமாக சந்தர்ப்பம் வருகிறோம். மிக விரைவாக இதையெல்லாம் தீர்த்து கொடுப்பேன் நம்புகிறேன்.
நான் நம்புகிறேன், இந்த முறை கலை கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்துகிற கழகங்கள் உண்மையிலே எல்லா கிராமங்களும் நடத்துகிறது. உண்மையிலே அது எங்களுடைய பாரம்பரியமான நிகழ்வுகளை காட்டி நிற்கிறது. ஆனால் எங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரங்களையும் கழகங்களாக நீங்கள் ஒன்றிணைத்து செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில் இந்த விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு அதன் ஒத்துழைப்புகளை மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இது அமைவதற்கு இறைவன் துணை புரிவான நம்பிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலை நிமிர்ந்தால் தளபதி குரல் ஓங்கட்டும். Master Blaster, Master Blaster.